බුද්ධං සරණං ගච්ඡාමි. තතියම්පි ධම්මං සරණං ගච්ඡාමි. තතියම්පි සංඝං සරණං ගච්ඡාමි. තිසරණ ගමනං සම්පුන්නං. පාණාති පාතා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි.
தாண்டி திருகோணமலையின் இயற்கை எழில் என்று அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற இந்த கடற்கரை, திருகோணமலை பிரதான கடற்கரையின் அந்த வாயிலிலே நேற்று ஒரு கட்டடம் அமைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மக்கள் கடுமையான விசனத்தை தெரிவித்த பின்னர் NPP-யினுடைய சில உறுப்பினர்கள் அதனை அகற்றுவதாக கூறி அதனை அகற்றியும் இருந்தார்கள். புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டும் இருந்தது. ஆனால் இன்று மீண்டும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அதனை தாங்கள் மீண்டும் இன்றைக்கு கொண்டு வந்து வைப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே இங்கிருக்கின்ற சிக்கல் என்னவென்றால்,
பௌத்த சமயத்திற்கு வழங்கியிருக்கின்ற இந்த முன்னுரிமை அங்கீகாரம் அரசியலமைப்பிலும் ஏனைய சமயங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த உரிய இடம், அந்த சமயங்களுக்கு இடையிலான ஐக்கியத்தினூடாக இந்த நாட்டில் எப்படி அமைதியான நிலைகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பில் இந்த சட்டத்தை சரியான முறையில் வாசித்துக் கொள்ளுங்கள் என்பதை நான் அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்கின்றேன். உடனடியாக இந்த நிலையை அமைதி நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி உள்ளிட்ட உத்தியோகத்தர்களுக்கு கௌரவமான தலைமை தேரர்கள், மகா சங்க தேரர்களை சந்தித்து அவர்களது ஆலோசனை அறிவுறுத்தல்களையும் செவிமடுத்து இந்த இனவாத மதவாத தீயை நிறுத்தி தயவு செய்து நீதி நியாயத்தை நிலைநாட்டுமாறு அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நான் இங்கு கோரிக்கை விடுக்கின்றேன்.
திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு வரும் பௌத்த வணக்க ஸ்தலத்தில் நேற்றிரவு பிக்குகளால் அடாத்தாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை ஒன்று கடும் எதிர்ப்பால் அங்கிருந்து போலீசாரால் அகற்றப்பட்டிருந்தது. பௌத்த பிக்குகள் புத்தர் சிலையை அடாத்தாக வைத்தமைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட தமிழ் தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் வேண்டுகோளுக்கிணங்க புத்தர் சிலை அகற்றப்பட்டு அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் புத்தர் சிலையின் பாதுகாப்பு கருதியே சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டதாகவும் இன்று காலை அங்கு சிலை கொண்டு வந்து வைக்கப்படும் என தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில் தற்போது திருகோணமலையில் அப்பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. அதேவேளை புத்தர் சிலை அகற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கண்டனம் தெரிவித்ததுடன் தயாசிறி ஜெயசேகரவும் இது தொடர்பில் விசனம் வெளியிட்டார்.
සික්ඛාපදං සමාදියාමි.
போனால் குச்சவெளியில் வெறுமனே 400க்கும் குறைவான சிங்கள மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக தங்களுடைய நம்பிக்கையாக பயன்படுத்தி கொண்டிருந்த கன்னியா வெந்நீரூற்று முழுமையாக பௌத்தமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னர் யுத்த காலத்தை பயன்படுத்தி கோணேசர் கோயிலுக்கு செல்லும் வாயிலே மிகப்பெரிய சங்கமித்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இது அனைத்தையும் தாண்டி திருகோணமலையின் இயற்கை எழில் என்று அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற இந்த கடற்கரை, திருகோணமலை பிரதான கடற்கரையின் அந்த வாயிலிலே நேற்று ஒரு கட்டடம் அமைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மக்கள் கடுமையான விசனத்தை தெரிவித்த பின்னர் NPP-யினுடைய சில உறுப்பினர்கள் அதனை அகற்றுவதாக கூறி அதனை அகற்றியும் இருந்தார்கள். புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டும் இருந்தது. ஆனால் இன்று மீண்டும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அதனை தாங்கள் மீண்டும் இன்றைக்கு கொண்டு வைப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே இங்கிருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், தொடர்ச்சியாக பௌத்த பேரினவாதம் தங்களின் விருப்பத்திற்கேற்றால் போல் இடங்களை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றது. பௌத்த மயமாக்கல் என்பது வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். இனப்பரம்பலில் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியோடு வந்த NPP-யினர் அதனை கடைபிடிப்பதாக இல்லை. ஏன் இப்படியான இடங்களில் இப்படியான சட்டவிரோத விகாரைகள் வரும் பொழுது மக்கள் பதட்டம் அடைகின்றார் என்கின்ற வரலாற்றை நாங்கள் சிங்கள மக்களுக்கு முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். எனது அமைப்பினூடாக, எங்களது கட்சியினூடாக, நான் சிங்கள சகோதரர்களினூடாக சொல்லக்கூடிய விடயம் அதுதான். என்னவென்றால், ஏன் மக்கள் பதட்டம் அடைகின்றார்கள் என்றால், கடந்த காலத்தில் இந்த அனுபவம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. இங்கு விகாரைகள் கட்டப்படுவதற்கான நோக்கம் வெறும் வழிபாட்டு தலங்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவற்றை வைத்துக் கொண்டு அங்கு சிங்கள குடியேற்றங்களை அமைத்து சிங்கள மயமாக்கி தமிழர்களை இல்லாமல் அழிக்கும் ஒரு நீண்டகால திட்டம் ஒன்று தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் படிமுறைகளாகத்தான் இவை அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இயற்கையோடு இருக்கின்ற கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற காணிகள் மீது கட்டடங்கள் கட்ட முடியாது என்கின்ற விதியெல்லாம் இருக்கின்றது. பிரதேச சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், மாநகர சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், இவை எதுவுமே அங்கு கடைபிடிக்கப்படுவதில்லை. மாறாக பார்த்தீர்கள்னா அந்த இடத்தில் ஒரு சிற்றுண்டி சாலை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த சிற்றுண்டி சாலையை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்த பின்னர் அதற்காக 7 நாட்கள் கட்டப்பட்டது. அந்த சிற்றுண்டி சாலையை நடத்தி கொண்டிருந்த பிக்கு தான் ஒரு திட்டம் போட்டார். சிற்றுண்டி சாலை என்றால் தானே உங்களால் அகற்ற முடியும், நாங்கள் ஒரு புத்தர் சிலையை வைத்தால் அது அரசியல் பிரச்சனையாகிவிடும், அதை உங்களால் அகற்ற முடியாது என்கின்ற அந்த சிந்தனைக்குள் வந்தார். இதற்கு காரணம் என்னவென்றால், சிங்கள மக்கள் இந்த ஆக்கிரமிப்பை ஒன்று ஆதரிக்கின்றார்கள் அல்லது புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இதனை அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இலங்கையின் சட்டங்களுக்கு எதிராகவும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை சூழலை பாதிப்படைய வைக்கின்றார்கள். அத்தோடு நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச அதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது போன்று இந்த புனித பூமி என்கின்ற பெயரிலே விருப்பத்திற்கேற்றால் போல் பதிவு செய்யாத உறுதிகளை பல காணிகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவற்றை அதற்கான உறுதி என்று இவர்கள் காட்டுவதை முதலில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை பௌத்த மயமாக்கலுக்கான ஒரு சான்றிதழாகவே தொடர்ச்சியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இடத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவிலே சங்கமித்த விகாரை இருக்கின்றது. அங்கு ஏற்கனவே இந்த பாடசாலைக்கான இடமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் மீண்டும் எதற்கு புத்தர் சிலை வைக்க வேண்டும்? இந்த இடத்தை எதற்கு பௌத்தமயப்படுத்தப்பட வேண்டும்? இந்த இடம் பொதுவாக அனைத்து மக்களும் வந்து போகின்ற, குறிப்பாக சுற்றுலா பயணிகள் வந்து போகின்ற ஒரு மிக அழகான இடம். அதனை இப்படி மோசமான முறையிலே அசிங்கப்படுத்துவதற்கான வேலை அல்லது பௌத்தர்களின் அடையாளமாக அதனை மாற்றுவதற்கான மோசமான வேலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று இவ்வளவு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் அதனை வைப்பதற்கான உறுதியை வழங்கி இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் இந்த நாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதை நான் அறுதியிட்டு கூறிக்கொள்கிறேன். என்றால் எங்களுக்கு தெரியும், இப்படியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இனங்களுக்கிடையில் முறுகலைத்தான் ஏற்படுத்தும். இனத்துக்கிடையிலான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான எந்த ஒரு வழிமுறையையும் செய்யாது என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.
சம்பந்தப்பட்ட அந்த மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஏதேனும் ஒரு சிக்கல் இருக்குமானால் அந்த கலந்துரையாடல் அடிப்படையில் அந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நடு இரவில் போலீசாரை அங்கு அனுப்பி ஒரு விகாரைக்குள் இடம்பெறுகின்ற புனித பூமி என்கின்ற அறுதுறுதி வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரையின் அபிவிருத்தி பணிகளுக்கு தடங்கல் விளைவிப்பது எப்பேற்பட்ட ஒரு செயற்பாடாக அமையும்? யார் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள்? யார் இந்த செயற்பாடுகளுக்கு பின்னால் இருக்கின்றார்கள்? அரசாங்கத்திற்கு நாங்கள் கூற வருவது என்னவென்றால், நாட்டின் மீயுயர் சட்டத்தை நீங்கள் அறியவில்லை என்றால் நான் இந்த பிரதிகளை நான் ஹன்சாட் படுத்துகின்றேன். பௌத்த சமயத்திற்கு வழங்கியிருக்கின்ற இந்த முன்னுரிமை அங்கீகாரம் அரசியல் அமைப்பிலும் ஏனைய சமயங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த உரிய இடம் அந்த சமயங்களுக்கு இடையிலான ஐக்கியத்தினூடாக இந்த நாட்டில் எப்படி அமைதியான நிலைகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பில் இந்த சட்டத்தை சரியான முறையில் வாசித்துக் கொள்ளுங்கள் என்பதை நான் அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்கின்றேன். உடனடியாக இந்த நிலையை அமைதி நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி உள்ளிட்ட உத்தியோகத்தர்களுக்கு கௌரவமான தலைமை தேரர்கள், மகா சங்க தேரர்களை சந்தித்து அவர்களது ஆலோசனை அறிவுறுத்தல்களையும் செவிமடுத்து இந்த இனவாத மதவாத தீயை நிறுத்தி தயவு செய்து நீதி நியாயத்தை நிலைநாட்டுமாறு, அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நான் இங்கு கோரிக்கை விடுக்கின்றேன். நான் கவலைப்படுகின்றேன். இந்த விடயம் தொடர்பில் தயாசிறி ஜெயசேகர் உறுப்பினர் அவர்கள் இந்த சபையில் அந்த விடயத்தை, அந்த தகவலை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் கோரிய போது சபாநாயகர் அவர்கள் அதனை தடுத்தது ஒரு பிழையானதொரு நடைமுறை. ஏற்பட்டிருக்கின்ற ஒரு தேசிய பிரச்சினையை நாட்டின் அவதானத்திற்கு கொண்டு வருவதும் பாராளுமன்றத்தின் அவதானத்திற்கு கொண்டு வருகின்ற வாய்ப்பு அனைத்து உறுப்பினர்களுக்கும் இருக்கின்றது. ஆளும் எதிர்க்கட்சி என்கின்ற பேதங்களிலே நாங்கள் ஒரு கோரிக்கை விடுக்கின்றோம். ஜனநாயகத்துக்கு எதிராக செயற்படுவது, தயவு செய்து அந்த விடயங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன், விசேடமாக இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன் சமகால விவகாரங்கள் தொடர்பாக முன்வைப்பதற்கு. இன்றும் பெரும் போகத்திற்கான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்திற்கு.
ජයන්තිය ශ්‍රී ලංකා ජනරජයේ බුද්ධාගමට ප්‍රමුඛ ස්ථානය පිරිනමන්නේය. එයින් ධාවන ව්‍යවස්ථාවෙන් සහ 14 වන ව්‍යවස්ථාවෙන් වන ආගම් වලට පිරිනමන අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන දෙන ලෙස බුද්ධ ශාසනය සුරක්ෂිත කොට පෝෂණය කිරීම රජයේ වගකීම විය යුත්තේ.
මේ ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, මේ
මං ඇමතිතුමාත් ඉන්න නිසා අහනවා, ඊයේ මේ සම්බුද්ධ ජයන්තිය
ගරු මන්ත්‍රීතුමා, අමාත්‍යතුමා, අමාත්‍යතුමා, ඔව්, ගරු මන්ත්‍රීතුමා,
තුමනි, ගරු කතා මට ප්‍රකාශයක් කරන්න ඉඩ දෙන්න ගරු කතානායකතුමනි.
ගරු අමාත්‍යතුමා, ගරු අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, මට පැහැදිලි කිරීමක් කරන්න අවස්ථාව දෙන්න. ඊයේ දිනේ ත්‍රිකුණාමල කොටුව සම්බෝධි දහම් පාසල විහාරස්ථානයේ සම්බුද්ධ ජයන්ති විහාරස්ථානයට අදාළව ඊයේ දිනේ සිදුවීමක් වාර්තා වෙලා තියෙනවා. ඊයේ දිනේ රාත්‍රියේ තැන්පත් කරන ලද බුදු පිළිමයක් සම්බන්ධයෙන් ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවීම හේතුවෙන් පොලිසියට ඒ පිළිබඳ වාර්තාවක් ලැබුණා. ඒ සම්බන්ධයෙන් පොලිසිය ක්‍රියාත්මක වෙලා ඒ වාර්තාවේ සඳහන් වුණේ ඒ තැන්පත් කරන ලද ඊයේ රාත්‍රියේ තැන්පත් කරන ලද ඒ බුදු පිළිමය සම්බන්ධයෙන් යම් කඩාකප්පල්කාරී සිදුවීමක්, ඒ පිළිමයට හානියක් සිදුවීමක් සම්බන්ධයෙන් තොරතුරක් ලැබුණා. ඒ අනුව පොලිසිය ඊයේ රාත්‍රියේ බුදු පිළිමය ඉවත් කරලා ඒ ආරක්ෂාව සහතික කරලා තියෙනවා. ඒ වගේම ඊයේ හදිසියේ සිදුවී ඒ බුදු පිළිම තැන්පත් කිරීම සම්බන්ධයෙන් තමයි ඒ කාරණේ මතුවුණේ. අද දිනේ වන විට අපි පොලිසියට උපදෙස් දුන්නා ඒ බුදු පිළිමය නැවතත් ඒ විහාරස්ථානයේ තැන්පත් කරන්න කියලා. මොකද අද දිනේ සිට විධිමත් ආරක්ෂක වැඩපිළිවෙලක් ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක කරනවා. ඒ වගේම වෙරළ සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් මේ පිළිබඳව පැමිණිල්ලක් ලැබිලා තිබුණා. එතන කලින් ආපන ශාලාවක් පවත්වාගෙන යනවා, ඒක නීති විරෝධී කියලා. ඒ සම්බන්ධයෙන් අධිකරණ ක්‍රියාමාර්ග ගන්න පොලිසිය කටයුතු කරනවා. අධිකරණය දෙන තීන්දුවක් අනුව තමයි කටයුතු කළ යුත්තේ. ඊයේ රාත්‍රියේ බුදු පිළිමය ඉවත් කිරීමක් සිද්ධ වෙලා තියෙනවා බුදු පිළිමේ ආරක්ෂාව සඳහා. මං හිතන්නේ අද උදෑසන නැවත ඒ බුදු පිළිමය විහාරස්ථානයේ ඒ දහම් පාසල් භූමියේ තැන්පත් කරන්න අවශ්‍ය පියවර අරන් තියෙනවා. ඒ අනුව යම් මේ ඉඩම සම්බන්ධයෙන් තියෙන ගැටලුව අධිකරණයෙන් තමා නිරාකරණය කරගන්න ඕනේ. ඒ හින්දා අපි මේ සම්බන්ධයෙන් දැනට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග පොලිසිය පැත්තෙන් ගන්නවා. අද දිනේදී මේ සම්බන්ධයෙන් අධිකරණයට කරුණු වාර්තා කරලා අධිකරණය දෙන තීන්දුව තීරණ අනුව කටයුතු කරනවා. බුදු පිළිමය ආරක්ෂාව තහවුරු කරලා තියෙනවා. මොකද නැවත අවාසනාවන්ත සිදුවීම් ත්‍රිකුණාමලය නගරය තුළ සිදුවීමට ඉඩකඩක් දෙන්න හැකියාවක් නෑ. බුදු පිළිමේ ආරක්ෂාව තහවුරු කරනවා. බුදු පිළිමේ නැවත ඒ තිබුණු ස්ථානයට වැඩම කරන්න අවශ්‍ය පියවර අරන් තියෙනවා. ඒ වගේම මේ සම්බන්ධයෙන් වෙරළ සංරක්ෂණය පැත්තෙන් එන පැමිණිල්ල සම්බන්ධයෙන් අධිකරණයට කරුණු වාර්තා කරනවා. අධිකරණයේ දෙන තීන්දුවක් අනුව ගරු කතානායකතුමනි ඉදිරි කටයුතු කරන්න පියවර ගන්නවා. සියලු උපදෙස් පොලිසියට ලබා දීලා තියෙනවා. ඒ සාමය ආරක්ෂා කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා.
ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී යෝජනා.